நான் கருக்கலைப்பு செய்தது வந்து கனடா நாட்டில். கனடாவில் வந்து கருக்கலைப்பு என்பது வந்து ஒரு சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். வைத்தியசாலையில் சாதாரணமாக ஒரு கேட்ராக்ட் ஆப்ரேஷனோ ஒரு எந்த ஒரு விடயத்தை நாங்கள் சாதாரணமாக செய்ய முடியுமோ அவ்வாறு தான் கருக்கலைப்பும் வந்து ஒரு சாதாரணமாக செய்து முடிக்கப்பட்டது. எனக்கு இன்று கூட அது நடந்தது என்று சொல்லி அதை தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவ்வாறான ஒரு சுமூகமான ஒரு பாதுகாப்பான இடத்தில் அது நடந்ததால வந்து எந்த ஒரு பாதிப்புமோ அல்லது எந்த ஒரு விதத்திலும் வந்து நான் குற்றவாளியாக பார்க்கப்படவில்லை. எந்த விதத்திலும் வந்து ஏன் இதை செய்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியோ அல்லது வந்து என்னை வந்து அவமானம் நோக்கில் யாருமே பார்க்கவில்லை. ஆகவே அது வந்து எனது தேர்வு, எனது முடிவுக்கு வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. அத்தோடு வந்து நான் அவ்வாறு செய்தபடியால் வந்து நான் இலகுவாக வந்து மனநோய் சிகிச்சையாளரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. என்னன்னு சொன்னால் நான் இலகுவாக பகிரக்கூடியதாக அமைந்தது. அது ஒரு மிகவுமே ஒரு நல்ல விடயம். என்று சொன்னால் இது ஒரு சட்டத்துக்கு விரோதமான செயலாக இருந்தது என்று சொன்னால் என்னால் வந்து வெளிப்படையாக பேச முடியாது, வெளிப்படையாக உதவி பெற்றுக்கொண்டிருக்க முடியாது. ஆகவே என்னை பொறுத்தவரையில அந்த ஒரு ரீசன் நான் கருக்கலைப்பு சரி செய்வது நல்லது என்று சொல்லி நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். கருக்கலைப்பை தவிர்ப்பது நல்லது. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து ஒரு கலைப்பு செய்ய வேண்டிய ஒரு அவசியத்துக்கு பலரை கொண்டு செல்லுகின்றது. நாங்கள் யாருமே வந்து கலைக்கோணும் என்ற ஒரு நோக்கம், ஒரு விருப்பம் எங்களுக்குள்ள இருக்காது. ஆனால் எங்களுடைய சந்தர்ப்பங்கள் வந்து எங்களுக்கு வேறு வழியின்றி அவ்வாறான ஒரு இடத்துக்கு செல்லும் போது வந்து அவற்றிலிருந்து வெளியில வாரதுக்கு வந்து அந்த கருக்கலைப்பு சட்ட விரோதமற்ற ஒரு விதமாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் முன்னேறி பயணத்தை மேற்கொள்ள முடியும். அத்தோடு வந்து நாங்கள் வந்து ஆரோக்கியமாக இருப்பதற்கும் வந்து இந்த கருக்கலைப்பு பாதுகாப்பானதாக அமைய வேண்டியது மிகவும் அவசியம்.
அத்துடன் வந்து சிஸ்டர்ஸ் ஆஃப் லைஃப் அவர்கள் வந்து கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் பணிபுரிகின்றார்கள். வேறு எந்த நாடுகள் என்று எனக்கு தெரியாது. அவர்களுடைய பணி வந்து கருக்கலைப்பு செய்த பெண்களுக்கு வந்து உறுதுணையாக இருப்பது அல்லது கருவுற்ற பெண் கருக்கலைப்பு பெண்ணுடன் கூட சேர்ந்து பயணிப்பது. ஆகவே அந்த பெண் கருக்கலைப்பு செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அவளுக்கான எல்லா துணையையும் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்து அந்த கருவை பெற்று கொடுக்க அவர்களுக்கு உதவுவது. அதே நேரம் வந்து கருக்கலைப்பு செய்திருந்தால் அவர்களுக்கு வந்து ஏற்ற அந்த ஹீலிங் குணமாக்கும் சிகிச்சையை வழங்குவது. உண்மையிலே வந்து கத்தோலிக்க திருச்சபையில் வந்து கருக்கலைப்பு வந்து தடை செய்ய ஒரு குற்றமாக பாவமாக தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. ஆனாலும் வந்து அதே திருச்சபையில் வந்து கருக்கலைப்பு செய்திருந்தால் அந்த இடத்தில் வந்து எங்களுக்குரிய அந்த சிகிச்சையை வழங்கக்கூடிய ஒரு நிலை இருப்பது வந்து ஒரு மிகவுமே வந்து ஆரோக்கியமான ஒரு சூழல். மற்றது.